நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. நீதானே என் கோயில் உன்னாதம் என்னாவில் ஊர்வலம் போவோம் பூந்தேரில். நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. மனதில் ஒன்று விழுந்ததம்மா, விழுந்தது பூவாய் எழுந்ததம்மா. கனவில் ஒன்று தெரிந்ததம்மா, கைகளில் வந்தே புரிந்ததம்மா. நான் அறியாத உலகினை பார்த்தேன், நான் தெரியாத உறவினில் சேர்த்தேன். எனக்கோர் கீதை உன் மனமே, படிப்பேன் நானும் தினம் தினமே. பரவசமானேன் அன்பே பூந்தேரில். ஏ மார்புல நீ சாயணும், முந்தானையா நான் மூடணும், தாய் போல நான் தாலாட்டணும், கண்மூடியே நீ தூங்கணும், நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயானே, நீ மட்டும் பார்க்கத்தான் நானும் ஆளானே. மாமாவும் கால்பட்ட மண்ணெல்லாம் பொன்னாச்சு, உன்னோட நான் வந்தா நெஞ்செல்லாம் பூவாச்சு. தினராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா உன்னத்தான் இன்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகாதா. ஒரு தேக்குல செஞ்சது போல ஓ தேகம் அம்மாடி, உன் தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி. தண்ணீரிலே நீராடினா அங்கேயும் நீ போராடுற, என் பாட்டுக்கு நான் பாடினா பின் பாட்டு நீ ஏன் பாடுற? கண்ணால பார்த்தாலே காயம் உண்டாகும், கையால நீ தொட்டா தேகம் என்னாகும்? காத்தோடு நாத்தாக என் மேல வீசாதே, ஆத்தாடி மாறாப்ப கையால வாங்காதே. தினராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலோ சொன்னாகாதா? ஒரு தேக்குல செஞ்சது போல ஓ தேகம் அம்மாடி, ஓ தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி.